கோபிகா, ம் நீ ஏதாவது ஒரு இடத்துல புதைச்சி வச்சிருக்கு, அந்த புதையலை கண்டுபிடிக்கணும்.
சொல்லாம இருக்கணும்.
எங்கே இருக்கும்? யோசிச்சுப்பா. இங்கே இருக்கா? இல்லை. வேறு எங்கே இருக்கும்?
புதையல்
தொல்லியல் துறை நம்ம மாதிரி நம்மளும் என்ன பண்ண போகிறோம்? கண்டுபிடிக்க போகிறோம்.
வேற வந்துட்டாங்க.
பின்னாடி தள்ளி போ.
நீ கண்டுபிடிச்சிட்டங்க. இலக்கிய குளிச்சது
யாராவது உதவி செய்யலாமா அவளுக்கு கூட?
சார்.
ஆ.
சரி சார்.
இந்த இடத்துல நல்லா பாருங்கள், இருக்கா நல்லா பார்த்துட்டு தான் அடுத்த இடத்துக்கு போகணும்.
இந்த இருக்குடுச்சே. மனுஷன் அப்போ தொடாத. இன்னொன்று இன்னொன்று இருக்கலாம், அதை எடுங்க.
இது என்னது? எகிப்து.
எகி
எகிப்து எங்கே இருக்குது? வெளிநாட்டில் இருக்குன்னு. நம்ம இந்தியா கிடையாது, நம்ம கண்டம் கிடையாது. எகிப்தில் என்ன இருக்குது? அந்த படத்தை காட்டு. எகிப்தில் உலக அதிசயங்கள் ஒன்றான அந்த பிரமிடுகள் இருக்குது. புரியுதா? ம் சரி.